அன்றைக்கு தம்புள்ள பள்ளிவாசல்ல ஆரம்பிச்சு கொழும்புல நூலகத்தை பள்ளியிலும் ஆரம்பிச்சு கடைசியில தர்கா டவுன், பேருவல, அழுத்தம நடந்த பிரச்சனையை ஒன்றொண்டா சிந்திச்சு கொள்வோம். இது உங்களுக்கு நான் விசேஷமா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் இந்த நாட்டில் வாழும் முஸ்லிம்கள் கையெடுத்து கேட்ட துவா தாஜத்திலே குணுத்திலே நீயத்து நோம்பு பிடிச்சு கேட்ட துவா தான். இந்த 2 வருஷம் மஹிந்த ராஜபக்சக்கு இந்த நாட்டுல ஜனாதிபதியா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருந்துச்சு. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இந்த கிட்டத்தட்ட 40 பள்ளிவாசலை தாக்கின மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வந்து இந்த 2 வருஷம் அவர் நாட்டுல இருந்திருந்தா கிட்டத்தட்ட 400 பள்ளிவாசல் அழிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 400 பள்ளிவாசல் அழிஞ்சிருக்கும். இது நாங்களும் ரணில் விக்ரமசிங்கும் சந்திரிகாவும் மைத்ரிபால கூட கேட்ட எலெக்ஷன் இல்ல. இதுக்கு முந்தைய என்னுடைய நண்பர் பேசுறாரு அஜாசாலி அவர்கள், இது கேட்டு திண்டை. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, ரப்போட தலையில போட்ட ஆசை. நீங்க கேட்ட துவா ரப்போட தலையில போட்ட ஆசை தான் அவருக்கு வந்து 2016 நவம்பர் 18 வரை காட்டி ஆட்சியில் இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச 2014 அவருக்கு ஆசை வந்து 2022 வரை காட்டி இந்த நாட்டுல ஜனாதிபதியா இருக்கணும். படைச்சவன் எல்லாரும் சொல்லுவோம், நான் கையெழுத்து துவா கேட்டோம், யாரெல்லாம் தாஜத்துல துவா கேட்டோம், குழுத்துல துவா கேட்டோம், முஸ்லிம்களுக்கு எவ்வளவு அநியாயம் நடக்குது, நாட்டுல ஒண்ணும் நடக்கலே, ஏன் நடக்கல? யார் எதிர்பார்த்தா இன்னைக்கு இவ்வளவு கட்சி ஒரு மேடையில உட்காருவாங்க? சந்திரிகா அம்மையார் 10 வருஷம் இந்த ஊர் ஆண்டுட்டு, 11 வருஷம் இந்த ஊர் ஆண்டுட்டு, 9 வருஷம் மௌனமா இருந்துட்டு இன்றைக்கு திருப்பி மேடைக்கு வந்தேன்னு சொன்னா இதுவும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான். நாங்க நினைக்க கூடாது.
இன்றைக்கு நாட்டுல நிம்மதி இல்லை, நாட்டுல நிம்மதி இல்லை. ஒரு எலெக்ஷன் வந்திருக்கு, வரக்கூடிய 8ஆம் தேதி எலெக்ஷன். சொல்லுவாங்க என்னன்னு சொன்னா, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில இருக்கிற என் மகனுக்கு ஜொப் கொடுத்தாரு, என்ன மகனை ஸ்கூல்ல கொண்டு போய் போட்டாரு, என் பிள்ளை ஸ்கூல்ல டீச்சர் ஆக்கி விட்டாரு, எனக்கு வீடு வாசல் எடுத்து தந்தாரு. ஆனாலும் நான் அதுக்காக வேண்டிய மஹிந்தக்கு தான் ஓட் பண்ணுவேன்னு யாராவது சொன்னாங்கன்னு சொன்னா ஒன்னாவது கொண்டு போய் அவனோட தலையை செக் பண்ணி பார்க்கணும். கண்டிப்பா அவனோட தலையை கொண்டு போய் செக் பண்ணி பார்க்கணும். இதுக்கு மிச்சம் தேவையில்லை. இது அல்லாவுடைய ஏற்பாட்டு தான். மஹிந்த ராஜபக்சே நாட்டில இருந்து ஜனாதிபதியில இருந்து கீழே இறக்கணும்னு அல்லாவே முடிவெடுத்த போறோம். நாங்க என்னத்தை ரோசிக்கிறீங்க, நாங்க என்னத்தை சிந்திக்கிறீங்க? நாங்க சிந்திக்க ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு விஷயமா நீங்க சிந்திச்சு கொள்ளுங்க. முஸ்லிம்களை அழிக்கணும் மஞ்ச சிறுவை எடுத்த பொதுபல சேனா நாட்டில் கொண்டு வந்தாரு. பொதுபல சேனாவுடைய தலைமை காரியாலயம் காலையில திறந்து வைக்க போனது யாரு? அவருடைய சகோதரர் கோத்தபய ராஜபக்ச. இதுதான் உண்மை. ரப்பு மஹிந்த ராஜபக்ச அழிக்கிறதுக்கு அவங்களோட உள்ளுக்கு இருக்கிற மஞ்ச சிறுவை எடுத்த இன்றைக்கு உரிமை அவருக்கு எதிர்ப்பா மஹிந்த ராஜபக்சே தோக்கடிக்கணும் சவால் போட்டு இதே மேடையில வந்து இருந்து கொண்டு பேசுறாங்க. இது யாருடைய வேலை? அல்லாவுடைய ஏற்பாடு. எங்களை அழிக்கிறதுக்கு அவரு சீரிய உடுப்பாடி கொண்டு வந்தாரு. இன்றைக்கு அதே மஞ்சள் சாரியை உடுத்திக்கிறோம். இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சே இல்லாம ஆக்கணும்னு முடிவெடுத்து மேடைக்கு மேடை ஏறிக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் யோசிச்சுக்கொள்ளுங்க. இது வரக்கூடிய எங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நீங்க வீணாக்கிறாங்க. யாராவது இந்த சந்தர்ப்பத்தை வீணாக்கிறீங்கன்னு சொன்னா இதுக்கு போற இந்த நாட்டில ஒரு அரசியல் எலெக்ஷன் என்றதே வராது. எங்களுக்கு கிடைச்சிருக்கிற கடைசி சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை வீணாக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நாங்க போனோம் பேருவள சம்பவம் நடந்த நேரம் ரெண்டு உயிர், கிட்டத்தட்ட 300 வீடுகள், 175 கடைவாசல். சனிக்கிழமை கோடீஸ்வரன், ஞாயிற்றுக்கிழமை நாங்க போக போற பிச்சைக்காரனா அகதி முகாமத்துல இருந்து கொண்டிருக்காங்க. இந்த நிலைமை நாளைக்கு எங்களுக்கு வராது, என்ன உறுதி? கண்டிப்பா இந்த நிலைமை நாளைக்கு எங்களுக்கும் வரும். நாங்க எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கோம். இது நாளைக்கு எங்களுக்கும் வரும். அன்றைக்கு நாங்க பேருவல்ல போயிட்டு பார்க்க போல ஒரு புள்ள, நீங்களும் அன்றைக்கு டிவியில அது வர இல்ல, வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க, கிட்டத்தட்ட 8 வயசு குழந்தை வாப்பாட ஜனாசாவை பார்த்துட்டு, என்னுடைய வாப்பா எனக்கு தாங்க, எங்க வாப்பா என்ன செஞ்சாரு, ஏன் எங்க வாப்பாவை கொண்டுச்சுன்னு கேட்டீங்க. நீங்க வாட்ஸ்அப்ல பார்த்திருப்பீங்க இதெல்லாம். இது உண்மை. நாங்க நேரா போயிட்டு பார்த்தோம் அங்க போயிட்டு இந்த சப்ஜெக்ட். அதனால தான் நாங்க இவ்வளவு வெறியில பேசுறோம். இந்த வெறி எங்களுக்கு மட்டும் வரக்கூடாது. கலிமா சொன்ன அவ்வளவு முஸ்லீம்களுக்கு இந்த வெறி வரணும். உங்க அவ்வளவு பேருக்கு இது வரணும். ஒரு வாக்க கூட வீணாக்கிட கூடாது. நீங்க யாரும் ஒரு வாக்க கூட நீங்க யாரும் வீணாக்கிட கூடாது. ஏன்னா வாக்குச்சாவடிக்கு போற களவு செய்யறதே முஸ்லீம்கள் தான். ஒரு வீட்டுல 10 வாக்கு இருந்தா 6 பேர் போவாங்க எலெக்ஷன் போடுறது, 4 பேர் போக மாட்டாங்க. என்னன்னு சொன்னா, என்னுடைய மனைவி ஃபேஸ் கவர், என்னுடைய மகள் ஃபேஸ் கவர், என்னுடைய பொண்டாட்டி ஃபேஸ் கவர்னு சொல்லி கொண்டு பொண்டாட்டியை வீட்டுல வச்சுட்டு போறாங்க. இது நீங்க நினைக்க கூடாது, இது சாதாரண எலெக்ஷன் இல்ல, முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ள எலெக்ஷன், முஸ்லிம்களை தலையெழுத்த மாற்றக்கூடிய எலெக்ஷன் இந்த எலெக்ஷன். இது மஹிந்த ராஜபக்சக்கு வாக்களிக்கிற ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய மான மரியாதையை காப்பாற்றக்கூடிய எலெக்ஷன் இந்த எலெக்ஷன். அதனால வீட்டுல 10 வாக்கு இருந்தா தயவு செய்து வாலிப பிள்ளைகள் அவ்வளவு பேரை வெள்ளங்காடி கொண்டு போயிருங்க வாக்குச்சாவடி.